சுற்று வட்டார மக்கள் தென்னம்பட்டி, ஓடப்பட்டி, மேலப்பட்டி, சோளம்பட்டி, வாழ்கன்பட்டி, ஒக்கலாஞ்சேரி, கைக்குளம், உன்னிவெட்டி மற்றும் சுற்று வட்டார 30 கிராமங்களுக்கு மேலே உள்ள கிராம பொதுமக்களுக்கும் மற்றும் குழந்தைகளுக்கும் அனைவருக்கும் இந்த ஆலையினால் தொற்று நோய் மற்றும் புற்றுநோய், கிட்னி பாதிப்பு மற்றும் சுற்றுச்சூழல் எல்லாமே பாதிக்க இருப்பதால் மக்கள் அனைவரும் நடந்த பாராளுமன்றத்திலிருந்து புறக்கணிச்சிங்க. ஏற்கனவே நம்மளுடைய அமைச்சர், முப்பெருந்துறை அமைச்சர் அண்ணன் ஆர் உதயகுமார்ட்ட ஏற்கனவே பொதுமக்கள் சார்பாக தென்னம்பட்டியில் மனு கொடுத்தாங்க. அந்த மனு சார்பாகவும் கலெக்டர் பேசினார். அது தற்காலிகமாக நிப்பாட்டி வச்சுருக்காங்க. இப்போ வந்து நிரந்தரமாக மூடணும்னு சொல்லி மக்களுடைய கோரிக்கையை வந்து அண்ணனுடைய கரங்களில் வந்து நம்ம சமர்ப்பிச்சிருக்கோம். எங்களுடைய வாழ்வாதாரம் மக்களுடைய நோயிலிருந்து பாதுகாக்க அன்னை வந்து நிரந்தரமாக மூடுறதுக்கு அன்னை வந்து அவர் வழியில் நின்று போராடி நிரந்தரமாக மூடுறதுக்கு மக்களின் சார்பாக நம்மளுடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ஆர் உதயகுமார் அவர்களை பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம். இப்பொழுது நம்மளுடைய முன்னாள் முப்பெருந்துறை அமைச்சர்.
அனைவருக்கும் வணக்கம். மக்களுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்தக்கூடிய, சுற்றுச்சூழலை பாதிக்கக்கூடிய இந்த ஆலை உடனடியாக அகற்றப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லோரும் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம். இங்கே தென்னம்பட்டி, அவுசரம்பட்டி, ஓடப்பட்டி, சோழப்பட்டி, உன்னிப்பட்டி, விராலி சுற்றியுள்ள 30 கிராமங்களுக்கு மேலே இந்த சுற்றுச்சூழல் பாதிக்கப்படுகிற காரணத்தினால இதை உடனடியாக அகற்ற வேண்டும் என்று ஏற்கனவே நம்முடைய ஊராட்சி மன்ற தலைவர்களும் பொதுமக்களும் நம்முடைய கர்ணன் அவர்கள், நம்முடைய மீனாட்சி மகான் அவர்கள், ராமையா அவர்கள், சண்முகத் அவர்கள், ராஜா அவர்கள், இங்கே இருக்கக்கூடிய என்னுடைய சகோதரி உள்ளிட்டவர்களும் கொடுக்கிற போது நம்ம 5/9/2023 போன வருஷமே 9வது மாதமே நம்ம மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு உங்களின் சார்பில் நீங்கள் கொடுத்த மனுவை வைத்து நம்ம கொடுத்தோம். அவங்க நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொன்னாங்க. ஆனால் அவங்க அதற்கு பிறகு நடவடிக்கை கொண்டு வரல. பிறகு இப்போ நீங்கள் வந்து ஜனநாயகத்தில் நமக்கு இருக்கக்கூடிய உரிமையை நிலைநாட்டுகின்ற வகையிலும் அரசினுடைய கவனத்தை ஈர்க்கின்ற வகையிலும் இந்த பகுதியில் நாங்கள் புறக்கணிக்கிறோம், தேர்தல் புறக்கணிக்கிறோம் என்று சொன்னீர்கள். அரசும் மாவட்ட ஆட்சியர் உடனடியாக நாங்களும் நம்முடைய பொறுப்பாளர்களாம் கையெழுத்து கொடுத்து இதையும் நம்ம கவனத்துக்கு கொண்டு சென்றோம். அவங்க அது குறித்து எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. அதனால இப்போ நம்ம வந்து ஒவ்வொரு முறையும் சட்ட ரீதியாக நம்ம கோரிக்கை வைக்கிறோம். ஆனால் நம்ம மேலே அவங்க அக்கறை செலுத்தலை. இதே ஆளுகிற கட்சியாக நம்ம இருக்கிற போது உங்களுக்கு தெரியும், செவரக்கோட்டையில் அந்த தொழிற்பேட்டை ரத்து செய்யணும்னு என்கிட்ட கோரிக்கையை வச்சிங்க. இந்த பகுதி முழுவதும் எங்கள் பூமி எங்களுக்கே சொந்தம், ஒரு கல்யாணத்துக்கு கூட அதை விற்க முடியல, அடமானம் விற்க முடியல, அந்த பூமி எங்களுக்கு சொந்தமாக இல்லாமல் இருக்குன்னு என்கிட்ட கோரிக்கை வச்சாங்க. தேர்தல் நேரத்தில் அதை தற்காலிகமாக நான் ரத்து செஞ்சோம். அதுக்கு பிறகு அமைச்சராக உங்களுடைய புண்ணியத்தில் நான் அமைச்சராக வந்ததுக்கு பிறகு அந்த அரசாணையை ரத்து செய்து அந்த செவரக்கோட்டை பூமியை உங்களுக்கு இப்பயும் நான் சொல்கிறேன், உங்களோட கடைசி வரை இந்த தொழிற்சாலை அகற்றுகிற வரை உங்களோடு வீதியில நின்று போராடுவதற்கு தான் நீங்கள் வந்து எனக்கு அந்த அதிகாரத்தை அங்கீகாரத்தை நீங்கள் கொடுத்துருக்கீங்க. சாலை மறியல் செஞ்சாலும் அல்லது அந்த ஃபேக்டரியை முற்றுகையிட்டு அரசின் கவனத்தை ஈர்த்து உங்களோட நானும் இருந்து இது நம்ம அவங்க நம்ம காவல்துறை நம்ம மீது எந்த நடவடிக்கை எடுத்தாலும் சரி, சட்ட ரீதியான முறையீடுகள் நம்ம அரசினுடைய கவனத்தை ஈர்ப்பதற்காக நம்ம இன்னைக்கு எல்லாரும் கூடியிருக்கிறோம். ஏற்கனவே உங்கள்கிட்ட நாம் சொல்லியிருந்தோம். ஆகவே அரசு உடனடியாக இதை நாம் கவனம் செலுத்தணும். கொஞ்ச நேரம் நம்ம இங்கே காத்திருப்பு போராட்டத்தை தொடர்வோம். அதுக்குள்ளேயும் அவங்க உரிய உத்தரவை பிறப்பிக்கலைன்னா நம்ம அடுத்த கட்டமாக வந்து இப்போதே இங்கேயே 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் பொறுத்திருந்து பார்ப்போம். காத்திருப்பு போராட்டம். இந்த காத்திருப்பு போராட்டத்தை இங்கேயே நம்ம, ஏன்னா கை குழந்தையோடு இருக்கீங்க, நிறையா இருக்கிறோம். அதனால் இந்த காத்திருப்பு போராட்டத்தை நம்ம தொடருவோம். அரசு அதுக்குள்ள உரிய உத்தரவுகளை நமக்கு பிறப்பித்தால் நம்ம போராட்டத்தை வாபஸ் வாங்குவோம். அப்படி அவங்க உத்தரவு பிறப்பிக்கலை, நம்ம மீது அக்கறை செலுத்தலை, கவனம் செலுத்தலைன்னா சாலை மறியலையும் நம்ம பண்ணுவோம். அந்த தொழிற்சாலை முற்றுகையிடுவதற்கும் நம்ம தயங்க மாட்டோம். நியாயம் கிடைக்கணும், நமக்கு நியாயம் உடனடியாக கிடைக்கணும், நம்ம மீது அக்கறை செலுத்தணும். இது மக்களுடைய வாழ்வாதாரம். இப்போ அந்த தொழிற்சாலையில் எந்த வேலை வாய்ப்பும் கிடையாது, எந்த பொருளாதாரமும் கிடையாது, எந்த முன்னேற்றமும் கிடையாது, இந்த பகுதியில் எந்த வளர்ச்சியும் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு தொழிற்சாலை எதுக்கு இந்த பகுதியில்? மண்ணின் மைந்தர்கள் வேண்டாம் என்று சொல்லி அச்சம் கொள்கிற போது அப்படிப்பட்ட ஒரு தொழிற்சாலை, அது பொன் குவிக்கிற தொழிற்சாலை இருந்தாலும் எங்களுக்கு வேண்டாம்னா வேண்டாம் தான், அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது இல்லை. அதில் அவங்க ஆய்வு செஞ்சு சொல்கிறேன்னு இருக்கிறாங்க. அதுக்கு நேரம் இல்லை, காலம் இல்லை, போதிய அவகாசம் நம்ம கொடுத்துட்டோம். கிட்டத்தட்ட போன வருஷத்துலேருந்து இவங்க ஊர் மக்கள் எல்லோரும் ஊராட்சி தலைவர் எல்லாரும் கொடுத்துட்டாங்க. ஆகவே உங்களோடு நாங்களும் இருந்து இன்னைக்கு நம்ம இப்போ இந்த காத்திருப்பு போராட்டத்தை இங்கே தொடர்றோம். அவங்க அதுக்குள்ளேயும் செவி சாய்க்கலன்னு சொன்னால் அடுத்த கட்ட ஊர் பெரியவங்க நீங்கள் எல்லோரும் என்ன சொல்கிறீங்களோ அது பிரகாரம் நானும் உங்களோடு இருந்து போராடி இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு காண்கிற வரை நம்முடைய போராட்டம் தொடரும் என்பதை தெரிவித்துக்.